இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் நம்மை இரண்டு வாச இரண்டு வார்த்தைகளை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. முதலாவதாக இறைவனின் உடனிருப்பு, இரண்டாவது இயேசு அனைவருக்குமானவர். முதலில் இறைவன் உடனிருப்பு என்று சிந்திப்போம். இன்றைய உலகில் பல மதங்கள் இருக்கின்றன, பல நம்பிக்கைகள் இருக்கின்றன, பல கலாச்சாரங்கள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அனைத்து மனிதர்களும் கடவுள் நம்பிக்கையில் வாழ்கிறார்களா என்றால் இல்லை என்றே கூறலாம். கடவுள் என்று ஒருவர் இல்லை என்று கூறும் அறிவியலை நம்பும் மக்களும் இருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கையில் இருப்பவர்களை ஏளனம் செய்கின்ற மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் நம்பிக்கை என்பது தனி மனித உரிமை. ஒருவர் நம்புவதும் நம்பாததும் தனி மனிதனை சார்ந்தது. மதத்தை பற்றி கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. ஏனென்றால் கேள்வி கேட்டால்தான் தெளிவு பிறக்கும். இன்னும் எத்தனையோ இடங்களில் மக்கள் இயேசுவை பற்றி அறியாமல் சிறு குழுக்களாக மலைகளிலே காடுகளிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன், நாம் வாழும் சமுதாயத்தில் கூட பலர் இயேசுவை பற்றி இன்னும் அறிந்திருக்கவில்லை. ஆனால் நாம் அவரை பற்றி அறிந்திருக்கிறோம். நமது பெற்றோர்கள் வழியாக, நண்பர்கள் வழியாக, மறைக்கல்வி ஆசிரியர்கள் வழியாக, குருக்கள் மற்றும் அருட்சகோதரர்கள் வழியாக நாம் அறிந்த ஆண்டவர் இன்றைய முதல் வாசகத்தில் கூறுகிறார், உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளற்ற பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. என் கட்டளைகளுக்கு நீ செவிசாய்த்தால் உனக்கு நிறை வாழ்வும் வெற்றியும் கிடைக்கும் என்கிறார். இறைவன் நம் ஒவ்வொருவரிடம் தனிப்பட்ட விதத்தில் பேசுகிறார். நான் உன் கடவுள், உன்னை படைத்தவர் நான், உன்னை உருவாக்கியவர் நான், நீ எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று கற்பிப்பவரும் நான் தான். நீ செல்கின்ற பாதையிலும் செய்கின்ற வேலையிலும் உன்னை வழிநடத்துவர் நான் தான் என்று கூறுகிறார். அப்படியென்றால் இந்த நேரம் நீங்கள் இந்த இறைவார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இறைவன் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று பொருள். இரண்டாவது வார்த்தை, இறைவன் அனைவருக்குமானவர். இனி நற்செய்தி வாசகத்திலே பார்க்கும்போது மக்கள் விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாமும் பல நேரங்களில் பலரை விமர்சனம் செய்கின் செய்திருப்போம், செய்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்யும் விமர்சனங்கள் நல்ல விமர்சனங்களாக இருக்கலாம், அல்லது பிறரை காயப்படுத்தும் விமர்சனங்களாக கூட இருக்கலாம். ஒருவர் விமர் விமர்சனம் செய்ய காரணம் என்ன? ஒருவேளை பிறருக்கு கிடைத்தது தனக்கு கிடைக்கவில்லை என்ற ஏக்கமாக இருக்கலாம், அல்லது பிறரை போல நான் இல்லை, எனக்கு அமைந்தவரும் இல்லை என்ற வருத்தமாக இருக்கலாம், அல்லது பொறாமையால் வரும் விமர்சனங்களாக இருக்கலாம், தன்னை விட அவர் திறமையானவர் என்று ஏற்றுக்கொள்ள முடியாதவராக இருக்கலாம். இவ்வாறு பல விமர்சனங்கள் அன்றாடம் நமது வாழ்க்கையில் நமது மத்தியில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தியில் மக்கள் திருமுழுக்கு யோவானையும் இயேசுவையும் விமர்சனம் செய்கிறார்கள். ஒருத்தல் வாழ்வு வாழ்ந்து தன் உள்ளத்தை தூய்மையாக நேர்மையாக வைத்திருந்த திருமுழுக்கு யோவானை பேய் பிடித்தவர் என்று ஏளனம் செய்தார்கள். காரணம், அவரை போன்று அவர்கள் ஒழுக்க வாழ்வு வாழ முடியவில்லை என்ற பொறாமை. அவரை போன்று நேர்மையாக இருக்க முடியவில்லை. ஆகவே நேர்மையாக இருக்கக்கூடியவரை அவர்கள் விரும்பவில்லை. அடுத்தது, இயேசுவை குடிகாரன், பாவிகள் பாவிகள் பாவிகளின் நண்பன் என்று விமர்சனம் செய்து செய்கிறார்கள். காரணம், இயேசு தன்னை ஒரு வட்டத்திற்குள் அடைத்துக் கொள்ளவில்லை. நான் இவர்களிடம்தான் பேசுவேன், இவர்களை மட்டும்தான் அரவணைப்பேன், இவர்கள் குற்றங்களை மட்டுமே மன்னிப்பேன் என்று தன்னை ஒரு சிறைக்குள் பூட்டி வைக்கவில்லை. மாறாக தனது இரு கரங்களையும் விரித்து அனைத்து மக்களையும் ஏற்றுக்கொள்கிறார். அனைவரும் எனக்குரியவர் என்ற ஆழ்ந்த அன்பினை தன் வாழ்வின் வழியாக வெளிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். என்னோடு ஆண்டவர் எவ்வாறு பயணிக்கிறார்? நான் பிறரை விமர்சனம் செய்கிறேனா? நான் செய்யும் விமர்சனம் பிறர் வாழ்வை வளப்படுத்துகிறதா அல்லது காயப்படுத்துகிறதா? சிந்திப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.